நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்களை வாய்க்காமல் போக செய்கிற ஆண்டவராக Jesus வின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் நாம் யோசித்து பார்ப்போமானால் எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. விரோதமாக ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆனால் அவைகள் வாய்க்காது. உனக்கு விரோதமா ஆயுதமே ஏற்படாது என்று ஆண்டவர் சொல்லவில்லை. விரோதமாய் சத்துருக்கள் எழும்பத்தான் செய்வார்கள், விரோதமாய் காரியங்களை ஏற்படுத்தத்தான் செய்வார்கள், விரோதமாய் பேசத்தான் செய்வார்கள், திட்டங்களை கூட தீட்டத்தான் செய்வார். ஆனால் செயல்படுத்த முடியாமல் கர்த்தர் அதை தடைப்படி போடுவார். அல்லது அவைகள் வாய்க்காமல் போகும்படியாக கர்த்தர் செய்து விடுவார். இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வார்கள். 430 ஆண்டுகள் அடிமையா இருக்கிறார்கள். பார்வோன் அவர்களை விடுவிக்கிறார். ஆனால் அவன் மனசு மாறல. அந்த ஜனங்கள் திருப்பி அடிமையாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வருகிறான். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் வாசிக்க முடியும். அப்பொழுது அவர்கள் வேகமாய் செங்கடலை பிளந்து கொடுக்கிறார் ஆண்டவர். அதிலே கடந்து போகும்போது கூட பிடித்துட்டு போயிருவாங்களோ என்று நிலைமை வந்துச்சு. ஆனா கர்த்தர் அந்த இடத்துல தமது கரத்தை நீட்டி கிரியைகளை ஆரம்பித்தார். பார்வோன் சேனை அவர்களை இஸ்ரேல் ஜனங்களை நெருங்காதபடி தடை பண்ணினார். அதோடு மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து அக்கறைப்பட்டார்கள். ஆனால் நடு கடலிலே பார்வோன் சேனை மாட்டிக்கொண்டது. கடல் அவர்களை மூடி போட்டது. அவள் போட்ட திட்டம் வாய்க்காமல் போய்விட்டது. உங்களுடைய வாழ்க்கையில விரோதமா சத்துருக்கள் எழும்புகிறாங்களா? எந்த விதத்திலும் ஆண்டவர் மேலே கை போடாதபடி, பாதிப்பு ஏற்படுத்தாதபடி கர்த்தர் சத்துருக்களின் கிரியைகளை அழித்து போட்டு விடுவார். சமீபத்தில் ஒருத்தர் சொன்ன காரியம் எனக்கு அதிக ஆச்சரியத்தை கொடுத்தது. நம்முடைய மாநிலத்தை விட்டு அடுத்த மாநிலத்திலே மிஷினரியாக சென்ற ஒரு சாதாரண ஒரு மனிதர் அங்கு ஊழியம் செய்கிறார். எவ்வளவு எதிர்ப்புகள், அவர் போய் அங்கு ஊழியம் செய்கிற இடங்கள் எவ்வளவு எதிர்ப்பு. அவரை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்குள்ள மந்திரவாதி ஜனங்களை தூண்டிவிட்டார். எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் இவர் அதை சகித்துக் கொண்டு ஊழியத்தை செய்யும்படியான அந்த பாரத்தோடு ஆண்டவர் கொடுத்த அந்த தரிசனத்தோடு கூட அங்க ஊழியத்தை செய்கிறார். ஆனால் அந்த மந்திரவாதிக்கு பொறுக்க முடியல. எவ்வளவு மந்திரங்கள் ஏவல்களை பண்ணி பார்த்து அந்த மனிதனை தொடவே முடியவில்லை. என்னால் கர்த்தருடைய ஊழியக்காரனாக இருப்பதனால் எந்த விரோதமான காரியங்கள் வாய்க்காதே. உடனே ஒரு நாள் அந்த ஊழியக்காரன் அந்த வழியாகத்தானே ஊழியத்தை முடித்துவிட்டு போவார் என்று சொல்லி குறிப்பிட்ட ஒரு இடத்துல மறைந்து நின்று தன்னிடத்தில் உள்ள ஒரு துப்பாக்கினால் அவர் எப்படியாவது சுட்டுவிட வேண்டும் என்று சொல்லி ஆயத்தமாய் காத்துக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அந்த ஊழியரும் அந்த நேரத்தில் அந்த வழியாக கடந்து வருகிறார். கடந்து வரும்போது தன் துப்பாக்கி எடுத்து குறி பார்த்து சுடுகிறார். துப்பாக்கி வேலை செய்யவில்லை. இவர் அதுக்கு முன்பாக டெஸ்ட் பண்ணுகிறார், அது வேலை செய்கிறது. இப்ப என்னடான்னு சொல்லி ட்ரை பண்றார் திருப்பி திருப்பி. அது துப்பாக்கியிலிருந்து அந்த தோட்டா வெளியே புறப்பட்டு வரவே இல்லை. அதற்குள்ள அந்த மிஷினரியை கடந்து மறைந்து போய்விட்டார். என்னென்று இவருக்கு ஒண்ணுமே புரியல. நன்றாக பயன்படுகின்ற துப்பாக்கி தன் திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு அதை இது பண்ணுகிறார். திருப்பி அந்த துப்பாக்கி வேலை செய்கிறது. அந்த மந்திரவாதிக்கு ஒரு பயம் வந்து விட்டது. இந்த மனிதனுடைய தேவன் பெரியவர் என்று சொல்லி ஒரு எண்ணம் மனதுக்குள் வந்து துப்பாக்கியை போட்டுட்டு நேரா போய் அந்த ஊழியர்கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டார். நடந்தது எல்லாத்தையும் சொல்லுகிறார். கடைசியில் என்ன நடந்தது? எனக்கும் அந்த இயேசு வேணும், நானும் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி அந்த பகுதியில் உள்ள ஒரு ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இடத்தை கொடுத்து ஆலயத்தை கட்டி எல்லாவற்றையும் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு காரணமாகவே அந்த மந்திரவாதி மாறிவிட்டானாம். பாருங்கள், விரோதமாய் உருவாக்கப்பட்ட ஆயுதத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணாமல் போனார். அதோடு மட்டுமல்ல, விரோதமாய் எழும்பின மனிதனே கர்த்தர் தன்னுடைய பிள்ளையாக மாற்றிவிட்டார். அநேகரை ஆண்டவருக்குள் வருவதற்கான ஒரு வாய்க்காலை வழியாகவும் மாற்றிவிட்டார். இதுதான் காட்ஸ் டூயிங், தேவனுடைய செயல். சத்துருக்கள் விரோதமாக எழும்பினா கூட கர்த்தர் அவர்களை திருப்புவார். நமக்கு விரோதமாக அல்ல, கர்த்தர் பட்சமாய் திருப்பி நமக்கு ஆதரவாக மாற்றுவார். ஒருவேளை இன்னைக்கு கஷ்டத்தின் பாதையில கடந்து போகலாம், நெருக்கத்தின் பாதையில் கடந்து போகலாம். அலுவலகத்தில் எதிரிகள் இருக்கிறாங்க, வியாபாரத்தில் எதிரிகள் இருக்கிறாங்க, போட்டி பொறாமைனால எரிச்சல் படுறாங்க, தேவையில்லாதெல்லாம் குடும்பத்துக்கு விரோதமா செய்யறாங்க, சொத்துக்காக பணத்துக்காக சொல்லி புலம்ப வேண்டாம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா இருப்போம் என்று சொன்னால், ஆண்டவருக்கு பிரியமா நடப்போம் என்று சொன்னால், எப்படிப்பட்ட விரோதமான ஆயுதங்கள் நமக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணாமல் அப்படி ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவார். தைரியமாய் ஆண்டவரை பின்பற்றுவோம். சூழ்நிலைகளை சாதகமாய் மாற்றிக் கொடுப்பார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாளின் காலை நேரத்திற்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கு பார்த்தாலும் எதிர்ப்புகள், எங்கு பார்த்தாலும் நெருக்கங்கள், எல்லா மனிதர்களும் நிந்திக்கிறார்கள். எத்தனை நாட்கள் இந்த போராட்டத்தின் பாதை, எத்தனை நாட்கள் இங்கிருந்து நான் கஷ்டப்படுவது, எத்தனை நாட்கள் இந்த வேதனையான அனுபவங்கள் சொல்லி புலம்புகிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. பயந்து பயந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோங்கிற நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து பயத்தை எடுத்து போட்டு சேனைகளின் கர்த்தர் கூட இருக்கிறத காண்பீங்கப்பா. விரோதமாய் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் அவர்கள் வாய்க்காமல் போகட்டும். இந்த பிள்ளைகள் செய்வது வாய்க்கட்டும், நன்மைகள் தொடரட்டும். அற்புதங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கரம் இருந்து கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நமக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பலாம், ஆயுதங்கள் கூட உருவாக்கப்படலாம். ஆனால் கர்த்தர் அதை வாய்க்காதபடி செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.